பணம் சம்பாதிக்கும் போது பாவமாக இல்லாமல் புண்ணியமாகவும் இல்லாமல் நடுநிலையுடன் பாவத்தையும் சேர்க்காமல் புண்ணியத்தையும் சேர்க்காமல் பொருள் ஈட்டுவது என்ற ஞானம் இன்னைக்கு இருக்கக்கூடிய புக்கில் இல்ல. இருக்கா? இருள் சேர் இரு வினையும் சேரா இறைவன் பொருள் சேர் புகழ் புரிந்தார் மாட்டு. இந்த இந்த திருக்குறள் எத்தனை பேத்துக்கு தெரியும்? இருள் சேர் இரு வினையும் சேரா இறைவன் பொருள் சேர் புகழ் புரிந்தார் மாட்டு. இந்த திருக்குறள் எத்தனை பேத்துக்கு தெரியும்? கேள்விப்பட்டது கூட இல்லையா? இந்த ஒரு திருக்குறளுக்கு உங்களுக்கு உண்மையான விளக்க உரை தெரிஞ்சிருச்சுன்னா வாழ்க்கையில நீங்க அடைய வேண்டிய ஒண்ணுமே இல்லை. எல்லா ரகசியத்தையும் இதுல வச்சு லாக் பண்ணிட்டாரு திருவள்ளுவர். மீண்டும் மீண்டும் பிறப்பாய். எப்போது மீண்டும் மீண்டும் பிறப்பாய்? நீ செய்யற செயலுக்கு நீயே பெருமை அடிச்சுக்கிட்டனா மீண்டும் மீண்டும் பிறப்பாய். நீ செய்யக்கூடிய செயல்களுக்கு இறைவனை காரணம் கூறும்போது பாவ புண்ணிய என்ற இரு வினைகளும் உங்களை சேராது. Which means எப்படியோ வாழ்ந்து எப்படியோ செத்து போயிடலான்னு மட்டும் நினைக்காதீங்க. அடுத்த பிறவி கொடூரமா இருக்கும். நான் எப்படா அடுத்த பிறவியை நம்புறது? இப்ப பல பேர் கை இல்லாம பிறக்கிறாங்க, கால் இல்லாம பிறக்கிறாங்க, கண் இல்லாம பிறக்கிறாங்க, வீடு இல்லாம பிறக்கிறாங்க, பல நோய்களோட பிறக்கிறாங்க. இறைவன் கருணையானவர்னா எல்லாத்தையும் ஒரே மாதிரி படைச்சிருக்கணுமே, ஏன் அப்படி படைக்கல? ஒருத்தன் கோடீஸ்வரனா இருக்கான், ஒருத்தன் ஏழையா இருக்கான், ஒருத்தன் இப்படி இருக்கான், ஒருத்தன் அப்படி இருக்கான், ஒருத்தன் கிரிமினலா இருக்கிறான், ஒருத்தன் நல்லவனா இருக்கான், ஒருத்தன் ஹீரோவா இருக்கான், ஒருத்தன் ஹீரோ மாதிரி இருக்கான். ஏன் இந்த மாற்றங்கள்? போன ஜென்மத்துல நீங்க என்ன செஞ்சீங்களோ அதை பொறுத்து உங்களுக்கு இந்த பிறவி கொடுக்கப்பட்டிருக்கிறது. இந்த பிறவியிலும்
சார், இந்த ஆன்மீக சொற்பொழிவு அதெல்லாம் மாணவர்கள் சார் மறுபிறவி பேசுறீங்க, கர்மா பத்தி பேசுறீங்க.
சார் உங்களோட பெயர் தெரிஞ்சுக்கலாமா? சார் நான் கேட்கறதுக்கு பதில் சொல்லுங்க. சார் நான் கேட்கறதுக்கு பதில் சொல்லுங்க. சார் நான் கேட்பதற்கு பதில் சொல்லுங்க. சார் நீங்க ஒரு கேள்வி கேட்டீங்கன்னா நான் ஒரு கேள்வி கேட்பேன். நான் கேட்கறதுக்கு பதில் சொல்லுங்க. உங்களுடைய பெயர் என்ன சார்? உங்களுடைய பெயர் என்ன sir? If you are asking me a question, I will ask a question. You should answer me. Sir உங்களுக்கு பதில் வேணும்னா நான் கேட்கிற கேள்விக்கு பதில் சொல்லுங்க. சார் தப்புன்னு நீங்க எப்படி சார் சொல்றீங்க? தப்புன்னா நீங்க எதுக்கு என்னை பேச கூப்பிடுறீங்க? சார் தப்புன்னா நீங்க எதுக்கு என்னை பேச கூப்பிடுறீங்க? சார் தப்புன்னா நீங்க எனக்கு எதுக்கு என்னை எதுக்கு பேச கூப்பிடுறீங்க? What is your problem? என்ன பேசணும்? சார், ஒரு நிமிஷம் இருங்க. Let me let me deal this. I am not angry. I am asking very clearly. See, I am very stable and asking.
இந்த மாணவர்களுக்கு நீங்க என்ன பேசணும் முதல்ல சொல்லுங்க. முதல்ல இது மறுபிறவி பத்தி பேசுறோம்.
என்ன பேசணும் நீங்க சொல்லுங்க. மறுபிறவியை பத்தி வேற யார் சொல்லி கொடுப்பா?
இது
மறுபிறவியை பத்தி வேற யார் சொல்லி கொடுப்பா?
ஆன்மீக சொற்பொழிவு.
ஆன்மீகம்னா என்ன? ஆண்மை ஆன்மீகம்னா என்ன?
கல்வி தரத்துல
ஒரு நிமிஷம் மேடம். ஆன்மீகம் என்றால் என்ன?
இந்த அரசு பள்ளியில ஆன்மீகத்தை பத்தி
அரசு பள்ளியில ஆன்மீகம் பேசக்கூடாதுன்னு யார் சொன்னது?
பேசக்கூடாது.
ஏதாவது இருக்கா? லா இருக்கா?
ஆமா,
லா எந்த லால இருக்கு? அரசு பள்ளியில ஆன்மீகம் பேசக்கூடாது எந்த லா இருக்கு?
அரசு பள்ளியில் ஆன்மீகம் பேசக்கூடாது எந்த லா இருக்கு? இந்தியன் கான்ஸ்டிடியூஷன் லா சொல்லுதா?
ஆமா, நான் சொல்லுது.
சிஇஓக்கு மேல நீங்க பெரிய அறிவு பெற்றவரா?
All all
உங்களுடைய முதன்மை கல்வி அலுவலருக்கு மேல நீங்க அறிவு பெற்றவரா?
All are equal.
All are equal தானே பேசிக்கிட்டு இருக்கேன். What is your problem on that? If you have a problem, you should discuss with me very clearly in a manner way. There is a manners how to ask.
பாவம் புண்ணியத்தை
There is a reason how to ask. பாவ புண்ணியத்தை பற்றி ஒருவனுக்கு போதிக்காமல் ஒருவனுக்கு வாழ்வியலை எப்படி போதிக்க முடியும்? பாவ புண்ணியத்தை தெரிஞ்சுக்கலன்னா ஏகப்பட்ட பாவத்தை பண்ணுவான். எப்படி கத்துமா வாழ்க்கையை பத்தி? நீங்க சொல்லி கொடுத்தீங்களா பாவ புண்ணியத்தை பத்தி? வாழ்க்கையை பத்தி சொல்லி கொடுத்தீங்களா?
வாழ்க்கையை பத்தி நாங்க சொல்லி
நீங்க என்ன சொல்லி, வேற யார் சொல்லி கொடுப்பாங்க? புருஷன் சொல்லி கொடுக்க முடியுமா? பொண்டாட்டி சொல்லி கொடுக்க முடியுமா? யார் சொல்லி கொடுக்க முடியும்? திருக்குறளை மேற்கோள் காட்டி, திருவருட்பாவை மேற்கோள் காட்டி. சரி பேசுங்க, மைக் கொடுங்க அவருக்கு, மைக் கொடுங்க, மைக் கொடுங்க, கொடுங்க கொடுங்க கொடுங்க, மைக் கொடுங்க. நல்லா போகுது, இன்ட்ரெஸ்டிங்கா போகுது, மைக் கொடுங்க. பேசுவோம் பேசுவோம் பேசுவோம், அருமையா பேசுவோம். அதை எப்படி விட முடியும்? பாவ புண்ணியத்தை பத்தி பேசுவோம், வேற எதை பத்தி பேசுறது? ஆன்மீகத்தை போதிக்காம என்ன போதி? ஆன்மீகம் என்பது என்ன? பிற உயிர்களுக்கு நீ செய்யும் சேவை தான் ஆன்மீகம். அதை தானே பேசிட்டு இருக்கேன். ஆசிரியர்கள்னா என்ன வேணாலும் பேசலாமா? See, there is a limit how to speak. There is a manner. See, I mean your court, you have called me for a speech. If you are not interested, then you shouldn't have called me. Am I right or wrong? Am I right or wrong? இவ்வளவு நாள் உங்களால் போதிக்க முடியாத கல்வியை, ஞானத்தை நான் போதிக்கிறேன்னா you should thank me. நீங்க எப்படி சண்டைக்கு வரலாம் என்கிட்ட? இல்ல அப்படி டிபேட் பண்றீங்கன்னா டிபேட் பண்ணுங்க, நான் பேசுறேன். பைபிளில் இருக்கக்கூடிய விஷயம், திருக்குறான்ல இருக்கக்கூடிய விஷயம், பகவத்கீதையில் இருக்கக்கூடிய விஷயம், எல்லா ஞான நூல்களிலும் வேத நூல்களிலும் இருக்கக்கூடிய விஷயத்தை விளக்கம் கொடுக்கும் போது அது ஒருத்தர் குத்துதுன்னா, let me say he has some ego problem, அவருக்கு வேற ஏதோ ஒரு பிரச்சனை. சார் நீங்க என்கிட்ட பேசுங்க. பப்ளிக்கா அவர் பேசினா நான் பப்ளிக்கா தான் பதில் சொல்லுவேன். அவர் என்னிடம் தனியாக கேட்டிருந்தால் நான் தனியாக பதில் சொல்லுவேன். Am I right or wrong? பப்ளிக்கா பேசினா பப்ளிக்கா பதில் சொல்லணும், கரெக்ட் தானே? இல்லைங்க, அவர் மாற்றுத்திறனாளி, நான் மதிக்கிறேன், நான் ரெஸ்பெக்ட் பண்றேன், but there is a way how to speak. சரி முடிங்க, முதல்ல அவரை செட்டில் பண்ணுங்க. நான் செட்டிலாக தான் இருக்கேன், நான் கூலாக தான் இருக்கேன், ஸ்டெபிளாக தான் இருக்கேன். பாவ புண்ணியத்தை பற்றி ஒருவன் தெரிந்து கொள்ளாத வரைக்கும் ஒருவன் அதிகமான பாவங்களை செய்து கொண்டேதான் இருப்பான். தெரியுமா உங்களுக்கு? பாவம் நீ அதிகமாக செய்தாய் என்றால் மலத்தில் ஊறும் புழுவாக பிறப்பாய். திருமூலர் திருமந்திரத்தில் எழுதுறாரு. திருமூலரை தாண்டி நாம் ஒரு வார்த்தை பேச முடியுமா? திருமூலரை தாண்டிய ஞானம் இங்க யாருக்காவது இருக்கா? திருமூலரை தாண்டிய தெளிவு இங்க யாருக்காவது இருக்கா? நீங்க உங்களுக்கு ஏன் இவ்வளவு பிரச்சனை? உண்மைனா என்ன, தர்மம்னா என்ன, சத்தியம்னா என்ன, நியாயம்னா என்ன, பிற உயிர்களின் மீது கருணையின்பால் இருக்கக்கூடிய உண்மைனா என்னன்னு தெரியாதனாலதான் உங்களுக்கு இவ்வளவு பிரச்சனை. பிரச்சனை பிரச்சனைன்ற என்ன பிரச்சனை? நீங்க மனுஷனா பிறந்ததே பிரச்சனை தான்.
நான் இப்ப ஏதாவது ஒரு மதத்தை உயர்ந்த மதம் என்று கூறினேன்னா, இந்த கடவுளை தான் உயர்ந்த கடவுள்னு கூ- கூறுனேன்னா, உங்களுக்கு எப்படி பிடிக்குதோ அப்படி கூப்பிட்டுங்கன்னு சொல்றேன். ஆனா உங்களுக்கு வாழ்க்கையில் தெளிவு பிறக்க வேண்டும் என்றால் நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டிய மாபெரும் விஷயம், நீங்க பாருங்க, எ- இன்னும் நூறு பேர் வந்தாலும் என்னால சமாளிக்க முடியும். எத்தனை பேர் வந்தாலும் சமாளிக்க முடியும்? இன்னும் லட்சம் பேர் எகைன்ஸ்டா சுத்தி நின்னீங்கன்னா கேஷுவலா நின்னு டீல் பண்ணுவேன். இப்ப நான் பெரிய ஆளா இல்லையான்றது இல்ல. மாணவர்களே, இன்று ஒரு விஷயத்தை தெளிவாக புரிந்து கொள்ளுங்கள். உங்களுக்கு யாரும் மெய் ஞானத்தை போதிக்க முடியாது. உள்ளுக்குள் இருக்கக்கூடிய உங்க ஞான குரு மட்டும்தான் மெய் ஞானத்தை போதிக்க முடியும். மெய் ஞானத்தை கடந்த நிலையில.